அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லா ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லா அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சென்ற தொடர்களிலே இஸ்லாமிய அமல்களை பற்றி தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகின்றோம். கிதாபுல் இபாதாத், வணக்கங்களின் பகுதி என்ற யஹ்யாவுடைய பகுதிகளிலே ஒரு மனிதனுடைய எல்லா வணக்கங்கள் இருந்தாலும் அதிலே தலையாயது அந்த வணக்கங்களை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய அந்த அறிவுதான் என்பதாக கிதாபுல் இல்ம், அந்த கிதாபுல் இபாதாத்திலே வணக்கங்களின் பகுதி என்று ஆரம்பித்து அதிலே ஒரு 10 பாடங்களை கொண்டு வந்து அதிலே முதலாவது பாடமாக கிதாபுல் இல்ம், அந்த வணக்கங்களை பற்றியும் அல்லாஹ்வை பற்றியும் அறியக்கூடிய அறிவு, அறிவு என்பதுதான் முதல் வணக்கம் என்பதாக ஆரம்பித்து அதுல பல செய்திகளை கொண்டு வந்து சொன்னாங்க. அந்த கிதாபுல் இல்மு இன்ஷா அல்லாஹ் இன்றோடு நிறைவு செய்யப்படுகின்றது. அதிலே சில ஹதீசுகளை மட்டும், இதனுடைய விளக்க உரைகளை சொல்லப்படக்கூடிய சில ஹதீசுகளை நம்ம பார்ப்போம். முதலாவது ஹதீஸ், கஸமல்லாஹு அல் அக்ல தலாசத்த அஜிசாயின். அல்லாஹ் தஆலா இந்த அறிவை படைத்து இந்த அறிவை 3 பகுதிகளாக அல்லாஹ் தஆலா பிரிக்கின்றான். ஃபமன் குன்ன ஃபீஹி கமுல அக்லுஹு. இந்த 3 பகுதிகளும் யார் ஒருவர்ட்ட பூரணமாக இருக்கிறதோ அவருடைய அறிவு பூரணமாகிவிட்டது என்பதாக அர்த்தம். இப்ப ஒரு 3 செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல போறாங்க. அந்த 3 செய்திகளும் ஒரு மனிதர்கிட்ட இருந்தால் அவர் அறிவு பூரணமானவர் என்பதாக பொருள். வமன் லம் யகுன் ஃபீஹி ஃபலா அக்ல லஹு. இந்த 3 செய்தியும் அவர்கிட்ட இல்ல என்பதாக வச்சுக்கிறோம்னா ஃபலா அக்ல லஹு, அவருக்கு அறிவில்லை என்பதாக பொருள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முதலாவது செய்தி என்ன தெரியுமா? ஹுஸ்னுல் மஅரிஃபதி பில்லாஹ், அல்லாஹ்வை பற்றி அழகிய முறையில் அறிந்து கொள்வது. இதுதான் முதல் செய்தி. ஒரு மனிதர் அல்லாஹ்வை பற்றி அழகிய முறையில தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிந்தவர் தான் அறிவு பூர்ணமானவர் என்பதாக சொல்லலாம். இப்ப அல்லாஹ்வை பற்றி ஆராயக்கூடாது என்பதாகவெல்லாம் இயேசு சொல்றாங்க. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை பற்றி அறிவதை அந்த அளவு வலியுறுத்தி இருக்கிறார்கள். அவர்களை அறிவது, அல்லாஹ்வை அறிவது என்றால் யார் அறிகின்றாரோ அவர்தான் அறிவில் பூரணமானவர், அல்லாஹ்வை அறியாதவர் அறிவில்லாதவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இது முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, ஹுஸ்னு தாஅத்தி லில்லாஹி, அல்லாஹ்விற்கு எப்படி அழகிய முறையில் அடிபணிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதாக தெரிந்து கொள்வது. முதலாவது அல்லாஹ் என்றால் என்ன என்பதை பற்றி விளங்க வேண்டும். இரண்டாவது செய்தி, அல்லாஹ்விற்கு எப்படி அடிபணிந்து நடந்து கொள்ள வேண்டும், அழகிய முறையில் அல்லாஹ்விடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதாக அறிந்து கொள்வது. இது இரண்டாவது பாகம். மூன்றாவது செய்தி என்ன தெரியுமா? ஹுஸ்னு சபரி அலா அம்ரில்லாஹி தஆலா, அல்லாஹ் தஆலா நமக்கு எதை விதித்திருக்கின்றானோ அதை அழகான முறையில் அமைதியாக பொறுமையாக ஏற்றுக்கொள்வது. இந்த மூன்று செய்தி எந்த மனிதனிடத்திலே நிறைவு பெற்றிருக்கிறதோ அவர்தான் அறிவிலே பூரணமானவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸ் எந்த அளவு அல்லாஹ்வை நாம் அறிந்து கொள்வதை வலியுறுத்துகிறது என்பதாக நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். முதல் செய்தியே அல்லாஹ்வை பற்றிய அறிவு, இரண்டாவது தான் அவனுக்கு வழிபடுவதை பற்றி உண்டான செய்தி, மூன்றாவது அல்லாஹ் நமக்கு என்ன நம்முடைய வாழ்விலே என்ன சோதனைகளோ நன்மைகளோ தருகின்றானோ அவைகளை எல்லாவற்றையும் பொறுமையோடு, அழகிய பொறுமையோடு ஏற்றுக்கொள்வது. இந்த மூன்று செய்தியும் ஒரு மனிதனிடத்திலே இருந்தால்தான் அறிவு பூரணமானவன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. இது முதல் ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ் அஹ்ரஜஹு அபூ நுஐம் ஃபில் ஹில்யா. ஹில்யா என்ற கிதாப்ல அபூ நுஐம் என்பவங்க கொண்டு வராங்க. மின் ரிவாயத்தி சுலைமான் இப்னு ஈசா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, சுலைமான் இப்னு ஈசா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அறிவித்ததாக கொண்டு வராங்க. ஹத்தஸனா மாலிக், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எங்களுக்கு அறிவிப்பு செய்றாங்க. அன் இப்னு ஷிஹாப், இப்னு ஷிஹாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை தொட்டும் அறிவிக்கிறாங்க. அவங்க அனஸின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட கேட்டதாக இப்னு ஷிஹாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. அவங்க சொன்னதாக இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. இப்படியே அந்த ஹதீஸ் சொல்லப்படுகிறது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன சொல்றாங்க? கால, அவங்க சொல்றாங்க, குல்து யா ரசூலல்லாஹ், ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து நான் கேட்கிறேன், மா தகூலு ஃபில் கலீலில் அமலி அல் கசீரி துனூபி. ஒரு மனிதர் இருக்கிறார், அந்த மனிதர் மிக குறைவாகவே அமல் செய்கின்றார், ஆனால் நிறைய பாவம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு மனிதர் குறைவான அமலை செய்கின்றார், நிறைவாக நிறைய பாவங்களை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த மனிதரை பற்றி யா ரசூலல்லாஹ் தாங்கள் என்ன கூறுகின்றீர்கள் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டேன் என்பதாக சொல்றாங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல்லு இப்னி ஆதம ஹத்தாவுன், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனாக இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுமே தவறு செய்யக்கூடியவர்கள் தான். இந்த உலகத்துல பிறந்தவங்க எல்லாருமே தவறு செய்யக்கூடியவங்க தான். தவறு செய்யாதவர்கள் உலகத்திலேயே யாரும் இல்லை. ஃபமன் கானத் லஹு சஜியத்து அக்லின் வ கரீசத்து யகீனின் லம் தலுர்ருஹு துனூபுஹு ஷைஅன். இந்த உலகத்துல பிறந்த எல்லா மனிதர்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் அந்த ஒரு மனிதருக்கு அறிவினுடைய முதிர்ச்சி இருக்கிறது என்றால், நம்பிக்கையில் தெளிவு இருக்கிறது என்றால், அறிவினுடைய முதிர்ச்சி, தெளிவான அறிவு இருக்கிறது என்றாலும், அதே மாதிரி அவருக்கு யகீன் எனப்படக்கூடிய அந்த உறுதியில நல்ல தெளிவான உறுதியும் ஒரு மனிதனிடத்திலே இருந்து விட்டால் அவருடைய பாவம் அவருக்கு இடைஞ்சல் செய்யாது. அவர் பாவமே செய்தாலும் அவருக்கு அது இடையூறாக மாறாது. அவர் தௌபா செய்து விடுவார், அல்லது அல்லாஹ் மன்னித்து விடுவார். ஏதாவது ஒரு வகையிலே அவருக்கு பாவ மன்னிப்பு ஏற்பட்டு விடும். அவருக்கு அந்த பாவம் எந்தவித துன்பத்தையும் தராது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த உலகத்துல எவ்வளவோ பாவம் செய்தாலும் கூட, ஆனால் அல்லாஹ்வை அறிந்தவர்கள் பாபமே செய்ய மாட்டார்கள் என்பதுதான் நிதர்சனம். அப்படி பாபம் செய்தால் கூட அவர்களுக்கு அந்த பாபம் எந்தவித இடைஞ்சலையும் தராது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இது இரண்டாவது ஹதீஸ். மூன்றாவதாக இன்னொரு ஹதீஸ், அன் அபி தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அன்னல் ஜாஹில லா தக்ஷிஃபுஹு இல்லா அன் சௌஅதின் வ இன் கான ஹசீனன் லரீஃபன் இந்தன் நாசி. இந்த உலகத்துல ஒரு அறிவில்லாத மனிதர், அறிவற்ற ஒரு மனிதர் மிகப்பெரிய மனிதராக மனிதர்களால் போற்றப்படக்கூடிய ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறாங்க. அந்த உயர்ந்த ஸ்தானத்திலேயே அவர் இருந்தால் கூட அந்த அறிவற்ற மனிதர் என்று இருந்தால் அவரை பற்றி நீங்க தீங்கை தான் விளங்கி வைத்திருப்பீர்கள். அவரை பற்றி உண்டான தீங்கான விஷயங்களை தான் உங்களுக்கு தெரியும். அவரு செய்யக்கூடிய பாபங்கள், அவரிடம் இருக்கக்கூடிய அந்த இழிவான விஷயங்களை எல்லாம் நீங்க அறிந்து கொள்வீங்க. வல் ஆகிலு, அறிஞர் என்பவர் எப்படி தெரியுமா இருப்பாரு? லா தக்ஷிஃபுஹு, அவரை பற்றி நீங்கள் அறிந்திருக்க மாட்டீர்கள். இல்லா அன் ஃபலிலின், அவருடைய உயர்ந்த தன்மைகளை பற்றியே தவிர வேற எதையும் நீங்க அறிந்திருக்க மாட்டீங்க. வயின்கான ஐபன் முஹீனன் இந்த நாசி, மக்கள் எல்லாம் அவரை திட்டுறாங்க, மக்கள் எல்லாம் அவரை குறைவானவராக கருதுகிறார். ஆனாலும் மக்களிடத்திலே அவர் இழிவானவராக இருந்தாலும் அவரை உயர்வாகத்தான் நீங்கள் காண முடியும். அவர்கிட்ட நீங்க எந்த குறையையும் காண முடியாது. அப்படிப்பட்டவர் தான் அறிஞர் என்பவர் என்பதாக பெருமானார் அவங்க சொல்றாங்க. ஒரு அறிவற்றவர் இருக்கிறாங்க, இவருக்கு அறிவில்லை, இவரை மக்கள் எல்லாம் போற்றுறாங்க, மிக உயர்ந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அவரை நீங்க என்னதான் புகழ்ந்தாலும் அவர்கிட்ட நீங்க குறையதான் பார்க்க முடியும், நிறைய அவர்கிட்ட நீங்க பார்க்க முடியாது என்பதாக சொல்றாங்க. அதே மாதிரி அறிவாளி இருக்கிறாரு, அவரை மக்கள் எல்லாம் திட்டுறாங்க, மக்கள் எல்லாம் குறை சொல்றாங்க என்பதாக வச்சுக்கிட்டா கூட, மக்கள்கிட்ட தாழ்வானவராகவே இருந்தால் கூட அவர்கிட்ட திரும்ப திரும்ப நீங்க நல்லதை தான் பார்க்க முடியுமே ஒழிய அவர்கிட்ட நீங்க எந்த குறையையும் காண முடியாது என்பதாக பெருமானார் அவங்க சொன்னதாக அபு தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இது மூன்றாவது ஹதீஸ். நான்காவதாக ஒரு ஹதீஸ், அனிபினி அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஸரத் சையதுனா அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு முறை அன்னஹு தஹல அலா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்ட்ட வந்து நிக்கிறாங்க. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு முறை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை தேடி நான் செல்கின்றேன். ஃபகால, உடனே நான் அவங்களை பார்த்து கேட்கிறேன், உம்மல் முஃமினீன், அருமை தாயார் அவர்களே, அர் ரஜுலு யகில்லு கியாமுஹு வ யக்சுரு ரகாதுஹு வ ஆகரு யக்சுரு கியாமுஹு வ யகுல்லு ரகாதுஹு ஐயுஹுமா அஹப்பு இலைகி யா உம்மல் முஃமினீன். ஒரு மனிதர் இருக்கிறாரு, ரொம்ப கம்மியா தான் தொழுகிறாரு, ரொம்ப அதிகமா தூங்கிட்டே இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மனிதர் இருக்கிறார். இன்னொரு மனிதர் இருக்கிறாரு, மிக அதிகமாக தூங்குறாரு, ஆனா தொழுகையுடைய விஷயத்துல மிக கம்மியான முறையில தான் அவர் இருக்கிறாரு. இப்ப இந்த ரெண்டு மனிதர்கள்ல அதிகமாக தூங்கக்கூடியவர் உங்களுக்கு பிடிக்குமா அல்லது அதிகமாக தொழக்கூடியவர் உங்களுக்கு பிடிக்குமா? உங்களுக்கு இருப்பதிலேயே மிக பிரியத்திற்குரியவர் யார் என்பதாக அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவளை பார்த்து நான் கேட்டேன் என்பதாக அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க.
உடனே அது ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பதில் சொல்றாங்க. ஃபகாலத் அவங்க சொல்றாங்க, சஅல்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கமா சஅல்தனி, நீங்க என்கிட்ட கேட்ட மாதிரியே ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நான் கேட்டேன். இதே கேள்வியை அப்படியே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்டையும் நான் கேட்டேன். ஃபகால உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஹஸனுஹுமா அக்லன், இந்த ரெண்டு மனிதர்கள்ல அதிகம் தூங்கக்கூடியவராக இருக்கட்டும் அதிகம் தொழக்கூடியவராக இருக்கட்டும் யாரா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு பேர்த்துல அறிவில் யார் சிறந்தவரோ அவர்தான் எனக்கு பிரியமானவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் சொல்றாங்க. உடனே திரும்பவும் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கறாங்க. ஃபகுல்து யா ரசூலல்லாஹ், அருமை நாயகமே, அஸ்அலுக அன் இபாதத்திஹிமா, இந்த ரெண்டு பேருடைய இபாதத்தை பத்தி தான் நான் உங்கள்ட்ட கேட்கிறேன். ஒருத்தர் அதிகமா தூங்குறாரு, ஒருத்தர் அதிகமாக தொழுகிறாரு, இவங்களுடைய அறிவை பத்தி கேட்கல. அதிகமாக தொழுகுபவர் அவர் உங்களுக்கு பிடிக்குமா அல்லது அதிகமாக தூங்குபவர் உங்களுக்கு பிடிக்குமா என்பதை பற்றி தான் நான் உங்கள்ட்ட கேட்கிறேன் என்பதாக மீண்டும் அந்த கேள்வியை அவங்க எடுத்து சொல்றாங்க. ஃபகால உடனே பெருமானார் அவங்க சொல்றாங்க, யா ஆயிஷா, எனது அருமை துணைவியாரே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே, இன்னமா யுஸ்அலானி அன் உகூலிஹிமா, இன்னைக்கு நீங்க என்கிட்ட கேட்கிறது அதிகமாக வணக்கம் செய்பவரா அதிகமாக தூங்குபவரா என்பதாக வணக்கத்தை பற்றி கேட்கிறீங்க. நாளை மஹ்ஷரிலே அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் கேள்வி கேட்பது இந்த இரண்டு நபர்களுடைய அறிவை பற்றி தான் இவர்கள் கேட்கப்படுவார்களே ஒழிய இந்த செயல்களை வைத்துதான் கேட்கப்படுவார்கள் என்பதாக சொல்ல முடியாது. இவர்கள் பெரும்பாலும் முதன்மையாக கேட்கப்படுவது இவர் இருவர்களுடைய அறிவை பற்றி தான் கேட்கப்படுவார்கள். ஃபமன் கான அஅகல கான அஃலல ஃபி துன்யா வல் ஆகிரா, இந்த இருவரில் யார் மிகச்சிறந்த அறிவாளியாக இருக்கிறாரோ அவர்தான் இம்மையிலும் மறுமையிலும் சிறப்பிற்குரியவர்களாக இருப்பார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க என்பதாக ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. இத ஹஸரத் சையதுனா அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட கேட்டு அறிவிக்கிறாங்க. இது மாதிரி அறிவை பற்றி நிறைய செய்திகளை, நிறைய ஹதீஸ்களை, அறிவினுடைய உயர்வுகளை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இன்னும் சில ஹதீஸ்கள் இருக்கிறது, இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்களிலே தொடர்ந்து பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.